வாழ்க வளமுடன் சாதனா பாட்டிம்மா. உங்களுக்குள்ள இன்னும் எவ்வளவு திறமைகள் இருக்குங்கன்னே தெரியல. இது அஷ்டாவதானின்னு சொல்லுவாங்க ஒரு சிலரை. அதாவது பல கலைகள் தெரிஞ்சவங்கள சொல்லுவாங்க. நல்லா படம் வரைகிறீங்க, கவிதை எழுதுறீங்க, தமிழில் பற்று இருக்குது, நாட்டுப்பற்று இருக்குது, பலரை பற்றி தெரியுது, ஆங்கில புலமை இருக்குது. இத்தனை திறமை இப்போ கர்நாடக சங்கீதத்துலேயும் உங்கள் புலமையை காட்டுறீங்கம்மா. அந்த தெலுங்குல எந்தனோ மகானு பாவரு அப்படின்னு அந்த தெலுங்கு பாட்டை வந்து பாடி அந்த இசையிலையும் கர்நாடக இசையிலையும் அந்த அந்த சம்மந்தப்பட்டவங்களையும் சொல்லி அதனுள்ள இருக்கிற ஞானத்தையும் சொல்கிறீங்கம்மா. உண்மையிலே இந்த காலத்தில் அது ஒரு காலத்தில் வந்து குறிப்பிட்டு நீங்கள் சொன்ன மாதிரி சங்கீதத்தெல்லாம் ஒரு முதல்ல ஒரு ஈடுபாடு இருந்தது. அதாவது உங்கள் காலங்களில் இருந்திருக்கும். அப்புறமா நடுவில் அந்த பாடல்கள் கர்நாடக சங்கீதம்னா, அதாவது என்னுடைய காலங்களில், என்னோட சின்ன வயசில் ஒரு 40 வருஷத்தில் அப்போ வந்து ரொம்ப சினிமா பாட்டில் ஜனங்க போயிடுச்சு. இப்போ மறுபடியும் உண்மையிலே எல்லாரும் எல்லா குழந்தைங்களும் அந்த கர்நாடக சங்கீதம் கற்றுக்கணும், பாடல்களில் திறமை வேணும் அப்படின்ற ஒரு ஒரு பற்று நிறைய, அந்த ஈடுபாடு அதிகமாக இருக்குது எல்லா மக்களுக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி அது வந்து டிவியில் சூப்பர் சிங்கர் அந்த மாதிரிலாம் பாடலும் போது அது கர்நாடக சங்கீதத்தில் ஒரு பக்கம் இருந்தால் கூட சினிமா பாட்டு தான் அதிகமாக போயின்னு இருக்குது. ஏதோ ஒரு விதத்தில் அந்த இசையினுடைய ஞானம் வருது இல்லை சின்ன பிள்ளைங்களுக்கு. அது அந்த இசைன்ற சினிமா பாட்டாக இருந்தால் கூட சாதாரண விஷயம் இல்லைம்மா. அது நல்ல ஒரு நாலேஜை வளர்க்கும். அதாவது அந்த ஒன்றி ஒரு பாடல் பாடுறது மனம் ஒன்றுனாதான் அங்கே பாடல் முழுமையாக வாயிலேருந்து வெளியே வரும். மனசு அங்கே ஒன்றாத போது அந்த பாடல் முழுசாக வராது, அந்த இசையும் சேராது. அதுவும் ஒரு தவம்தான். ஒரு பாடல் பாடுறாங்கன்னா அதுவும் அவங்க ஒரு தவத்துல தான் அந்த பாடல் பாடுறாங்க. இப்போ கீதம்மாவுடைய இசையை நீங்கள் பாராட்டியிருக்கிறீங்க. அவங்க வந்து அதுவே ஒரு தவம் அவங்களுக்கு. அந்த பாடல் தனி தவம் கிடையாது. அந்தலேயே கண்ணை மூடும் போது வரும், அவங்களுக்கு வேற வெளி உலகமே தெரியாது. அந்த பாடல் மட்டும்தான், அந்த பாடல் வரி மட்டும்தான் அப்படியே அவங்களுடைய ஃபுல்லாக நிறைஞ்சிருக்கும் அவங்களுக்குள்ள. இப்போ தவன்றது இது மட்டுன்றது இல்லை, எல்லா விதத்துலையும் நம்ம எந்த விதத்துல நம்ம ஒன்றி போகிறோமோ அதெல்லாமே தவம்தான். வாழ்க வளமுடன்மா. நான் உங்களை சொல்கிறேன், நல்லா நீங்கள் உங்களுடைய திறமைகளை இன்னும் இன்னும் உங்களுக்குள்ள எத்தனை திறமைகள் ஒளிஞ்சிருக்குது நாங்கள் எல்லாம் பார்க்கணும்மா. வேற எது இதை மாதிரிலாம் நிறைய நீங்கள் வெளியிடுங்கம்மா. உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் அழகாக இன்னைக்கு பகிர்ந்து கொண்டீங்கம்மா. அந்த மாதிரி நிறைய சொல்லுங்கம்மா. வாழ்க வளமுடன்.